இப்போ சரியாக எந்த இடத்துல இருக்கோம்னா, Devar Solai road second mile, second மைலிருந்து வேடன் வயல் தட்டக்கொல்லி எங்கள் ஏரியாவுக்கு போகிற ரோடு தான் இது. ரொம்ப ரொம்ப மோசமாக இருக்குது. ஒரு விபத்து நடக்கிறதுக்கு முன்னாடி இதை செய்யணும். பாருங்கள், பயங்கரமான குழி. இந்த குழியை பாரு, குழி பக்கத்தில் வந்து இவ்வளோ ரோடு ரொம்ப ரொம்ப மோசமாக இருக்குது. வண்டி வாகனமோ வர முடியாது. இப்போ அடுத்து வந்து 28ஆம் தேதி ரெண்டாம் மைல் முத்துமாரியம்மன் கோயில் திருவிழா நடைபெறுகிறது. அந்த திருவிழாவுக்காக வேண்டி இந்த வேடன் வயலிருந்து கரகம் பாலித்தல், பால் குடம் எடுத்தல், தேர் ஊர்வலம், இது எல்லாம் இந்த வழியாக தான் போகுது. அந்த நேரம் ஒரு விபத்து நடக்கிறதுக்கு முன்னாடி இந்த வந்து உடனடியாக சீர் செய்யணும்னு சொல்லி SLM media சார்பாக கேட்டுக்கொள்கிறேன். இப்போ வந்து இந்த ஏரியாவில் உள்ள ஒரு நபர் இருக்கார், அவரை பற்றி ஒரு இதை பற்றி கேட்டுக்கலாம். அண்ணா சொல்லுங்கள், உங்கள் பேர் சொல்லுங்கள்.
எல்லாருக்கும் வணக்கம். இந்த வண்டி விட்டுருவோம்.
நில்லு, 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 சொல்லு.
எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் பிரபாகரன். நான் அதே ஊரில் தான் வசித்து வர்றேன். மழை காலம் வந்தால் இந்த ஏரியாவில் 6-7 பஸ் வரும். ஸ்கூல் பஸ்ஸு, ஸ்கூல் பஸ் வரும்.
நில்லு நில்லு நில்லு.
அப்போ இந்த இடைஞ்சலான ரோடு இடிஞ்சிருக்குது. எப்பவும் விபத்துக்கு உரிய இடம். அதனால் அரசாங்கம் சீக்கிரம் எங்களுக்கு ஒரு நல்ல வழி காட்டி இந்த ரோடை கொஞ்சம் சீர் செஞ்சு தரணும்னு கேட்டுக்கிறோம். ரொம்ப
பார்த்தீங்களா, அந்த வண்டியில் உள்ள பையன் தான் விழுந்துச்சு. அதோட பையன் விழுந்துருந்தா என்ன ஆகும்? இதுதான் இந்த ரோடோட நிலைமை. உடனடியாக இந்த பள்ளத்தை சரி பண்ணணும், இந்த ரோடை சரி பண்ணணும். 28ஆம் தேதி ரெண்டாம் முத்துமாரியம்மன் கோயில் திருவிழா நடைபெறுகிறது. அந்த திருவிழாவில் ஆயிரக்கணக்கான மக்கள் வந்து இதில் வந்து கலந்து கொள்ள போகிறாங்க. அது சமயம் வந்து கட்டாயம் ஒரு விபத்து நடக்கிறதுக்கு முன்னாடி இந்த ரோடை வந்து உடனடியாக செய்யணும் அப்படின்னு சொல்லி இந்த பொதுமக்கள் சார்பாகவும் SLM media சார்பாகவும் கேட்டுக்கொள்கிறேன். இப்போ பாருங்கள், ஒரு வண்டி வருது. ஸ்கூல் பஸ், மார்னிங் ஸ்டார் பஸ்ஸுன்னு நினைக்கிறேன். GTM பள்ளி வருது. அதனோட நிலைமையை கொஞ்சம் பாருங்கள் எப்படி வருதுன்னு. ரொம்ப ரொம்ப டேஞ்சரு. இது யாருமே இதுவரை யாருமே கண்டுக்கல. இதுவரை யாருமே கண்டுக்கல. நான் அதை பார்த்து ரொம்ப சங்கடப்பட்டு தான் இந்த வீடியோவை எடுத்து இப்போ வந்து நான் இதை பதிவு போடுறேன். கட்டாயம் வந்து உடனடியாக இந்த திருவிழாவுக்கு முன்னாடி இந்த ரோடை வந்து சரி செய்யணும்னு சொல்லி மீண்டும் மீண்டும் மிக பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.